Hi my families, welcome to Karaikudi Homemaking. என்னோடய ஹஸ்பண்ட் ஒரு சிவில் இன்ஜினியர்னு நான் ஏற்கனவே Home tour வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ என்னோடய ஹஸ்பண்டோட ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ARM Architecture Consultants and Builders 9443129044 இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி அழகான வீடு கட்டலாம். Civil engineer M Ashok Kumar, Karaikudi. நான் ஏற்கனவே எங்களோட வீடோடைய Home tour video போட்டிருந்தேன். அதை நீங்கள் பார்க்கணுன்னா அதோட டிஸ்கிரிப்ஷனை கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். என்னோடய ஹஸ்பண்ட் காரைக்குடியில் மட்டும் இல்லை, தமிழ்நாடுல நிறையா இடத்துல வீடு கட்டியிருக்காங்க. மதுரை, சென்னை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், காரைக்குடி, காரைக்குடி சுற்றி இருக்கிற நிறையா ஊர்களில் என் ஹஸ்பண்ட் வீடு கட்டியிருக்காங்க. இந்த பார்ட் 1 வீடியோவில் சில வீடுகள் மட்டும்தான் நான் காட்டியிருக்கேன். இன்னும் போக போக நிறையா பார்ட்ஸ் வரும். அதில் என் ஹஸ்பண்ட் கட்டியிருக்கிற நிறைய வீடுகளை நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடு மட்டும் இல்லை, காலேஜ், காம்ப்ளெக்ஸ், ஸ்கூல் இந்த மாதிரி நிறையா பில்டிங்ஸ் கட்டியிருக்காங்க. அது எல்லாமே இனி வரப்போகிற வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்கிற நியூ ட்ரெண்ட்லையும் கட்டியிருக்காங்க, கேரளா ஸ்டைல்லையும் கட்டியிருக்காங்க, முற்றம் வச்ச வீடுகள், செட்டிய வீடு ஸ்டைல்லையும் கட்டியிருக்காங்க.
என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Meet you soon in my next video. Thank you, my families.